நேற்றைய நிகழ்வுகள் பரபரப்பான ஒரு அரசியல் சூழ்நிலையை ஏற்படுத்தியிருக்கு. ஆமாம், ஐயர், இந்த சோபியாங்கிற மேடம் விமானத்தில் வரையிலே ஃபேஸ்புக்கில் போட்டு உங்களை அவமானப்படுத்துகிற முறையாக நடந்திருக்காங்க. இது பல்வேறு யூகங்களும் மற்ற கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
இந்த நிலையில வந்து திரு ஸ்டாலின் என்ன சொல்றாருன்னா, ஒழுங்குங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
ஏரியா.
மேடம், அது மாதிரி என்ன நடந்ததுன்னு கொஞ்சம் விளக்குனீங்கன்னா நல்லா இருக்கும்.
அதாவது நான் நேற்று 10:20 விமானத்தில், இண்டிகோ விமானத்தில் தூத்துக்குடிக்கு சென்றேன். குற்றாலத்தில் 1000த்திற்கு மேற்பட்ட தேவேந்திர வேளாள குல சமுதாயத்தை சார்ந்த சகோதரர்கள் எங்கள் கட்சியோடு இணைந்தார்கள். அதற்காக நான் தூத்துக்குடி விமானத்தில் சென்று கொண்டிருந்தேன். விமானம் தரையிறங்கியது. எனது இருக்கையின் எண் 3, சோஃபியாவின் இருக்கை எண் 8. நான் மூன்றாவது இருக்கையிலிருந்து அவர்களை கடந்து செல்லும் பொழுது விமானத்திற்குள்ளேயே கைகளை உயர்த்தி என்னை நோக்கி எழுந்து பாரதிய ஜனதா கட்சி பாசிச ஆட்சி ஒழிக என்று சத்தம் போட்டார்கள். நான் திரும்பி பார்த்துவிட்டு ஏதோ சின்ன பெண் பேசுகிறார்கள் என்று மறுபடியும் நான் திரும்பினேன். மறுபடியும் அதே கோஷத்தை போட்டாங்க. ஆனால் நாகரீகம் கருதி விமானத்திற்குள்ள நான் எனது எதிர்ப்பை தெரிவிக்கவே இல்லை. ஏன்னா விமானத்திற்குள்ள பேசக்கூடாது என்ற விதிமுறை எனக்கு தெரியும். வெளியே இறங்கி கேட்கறதுக்காக நான் நின்று கொண்டிருந்தேன். ஆனால் அங்கே விமானத்தின் பாதுகாப்பு கருதி, மற்ற பயணிகளின் பாதுகாப்பு கருதி அப்பவும் நான் ஒன்றும் சொல்லலை. விமான வரவேற்பறைக்கு வந்தேன். அப்பொழுது என்னை பார்த்து முறைத்து கொண்டே போனார்கள். அப்போ நான் கேட்டேன், விமானத்திற்குள்ளே இப்படி கோஷம் போடுவது சரியான்னு கேட்டேன். எனது பேச்சுரிமை நான் செய்வேன் அப்படின்னாங்க. அது மட்டும் இல்லை, பல வார்த்தைகளை நான் சொல்ல முடியாத வார்த்தைகளை இங்கே உதிர்த்தார்கள். உடனே நான் சொன்னேன், பேச்சுரிமை இருக்கட்டும், ஆனால் மேடை போட்டு பேசுங்க, நானும் விவாதிக்கிறேன், நீங்களும் விவாதிங்க. விமானம் மற்ற பயணிகளுக்கானது, அத்தனை பேருக்கும் அதே உரிமை இருக்கிறது. உங்களுக்கு பேச்சுரிமை இருக்கிறது, அவர்களுக்கு அமைதியாக விமானத்தில் பயணம் செய்யும் உரிமை இருக்கிறது. அதனால் பொது தளத்தில் குறிப்பாக விமானத்திற்குள் இப்படி பேசியது தவறு என்று சொன்னேன். அப்போ கூட நான் அமைதியை நான் இழக்கலை. ஆனால் மறுபடியும் மறுபடியும் அவர்கள் அந்த வார்த்தையை சொல்லும் பொழுது எனக்கு ஒரு சந்தேகம் வந்தது. அவர்கள் சொன்ன வார்த்தைகள், அவர்கள் நடந்து கொண்ட முறை சாதாரண பயணி போல் இல்லை, பின்னால் ஏதாவது ஒரு இயக்கம் இயக்கி கொண்டிருக்கலாம் என்ற சந்தேகம் வந்தது. அதனால தான் நான் போய் புகார் கொடுக்கும் பொழுது கூட இப்படி கோஷமிட்டார்கள். ஆனால் அவர்கள் நடந்து கொண்ட முறை, கையை தூக்கி கோஷம் போட்டது, சொன்ன வார்த்தைகள், இவையெல்லாம் ஒரு சாதாரண பயணியின் வார்த்தைகளாக இல்லை. அதனால் அவர்களின் பின்புலத்தின் மீது எனக்கு சந்தேகம் இருக்கிறது.
Ma'am, the
ஒரு நிமிடம், ஒரு நிமிடம், ஒரு நிமிடம், ஒரு நிமிடம் நான் கம்ப்ளீட் பண்ணிடுறேன் அப்படின்னு தான் நான் சொன்னேன்.
அவங்க கம்ப்ளீட் பண்ணிட்டோம்.
ஆனால் என்னோட தொண்டர்கள் எப்போவுமே ஒரு தலைவருக்கு ஏதாவது பிரச்சனைனா அவங்க உணர்ச்சி வசப்படுவார்கள். நான் அவர்களை அமைதி காக்க சொன்னேன்.
சார் சைலண்ட்ல.
அவங்க யாரும் முன்னால் வரலை. அதனால் நியாயப்படி அவர்கள் செய்தது தவறு. இன்னொன்று, அப்புறமா தான் நான் 10:20க்கு என்னோட விமானம் 10:22க்கு அவங்க ட்வீட் பண்ணியிருக்காங்க. என்னன்னா, தமிழிசை என் கூட ஃப்ளைட்டில் வராங்க, நான் இதை மாதிரி கோஷம் போட போகிறேன், என்னை ஃப்ளைட்லேருந்து தூக்கி எரிஞ்சிருவாங்களா அப்படின்னு. அப்படி என்றால் திட்டமிட்டு நான் அவங்க விமானத்தில் வரேன்னு உடனே இப்படி நடந்து கொள்வது சரியா?
திட்டம்.
அப்போ இங்கே உள்ள அரசியல் கட்சி தலைவர்கள் அவர்களுக்கு எதிராக விமானத்துக்குள்ள கோஷம் போட்டால் எல்லாம் சும்மா விட்டுருவாங்களா? இன்னைக்கு பாருங்க இந்த வீக்கம். யாரோ வட இந்தியாவில் பேசினாங்கன்னு சொல்றதுக்காக திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் கமலாலயத்தை வந்து அடிச்சாங்க. அப்ப ஏற்பட்ட வீக்கம் இது. ஆக இன்டாலரன்ஸ்னா உங்களுக்கு, டாலரன்ஸ் எங்களுக்கு இருக்கணும். நிச்சயமா சொல்றேன், நான் எந்த விதத்திலும் சட்ட விதிகளை நான் மீறவில்லை. அவர்களுக்கு என்ன உரிமை இருக்கிறதோ அதே போல ஒரு பெண் தலைவர் என்ற உரிமை எனக்கும் இருக்குது. ஆனா யார் வேணுமானால் யாரை வேணும், ரெண்டு வேறு வேறு கொள்கை உள்ள அரசியல் கட்சி தலைவர்கள் விமானத்துல வரலாம், வரும்போது சண்டை போட்டுக்கலாமா? பேச்சுரிமை தானே இருக்குது. உடனே நீ உன் கொள்கை என் கொள்கைன்னு சண்டை போட்டா என்ன ஆகும்? மற்ற பயணிகள் இல்லை. பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு இதுதான் நீங்க நடத்துக்கிற மதிப்பா? என்னை பொறுத்த மட்டில் நான் எந்த விதத்திலும் சட்ட விதிகளை மீறவில்லை. அவர்கள் தவறு செய்தார்கள், நான் அதை விசாரணைக்கு உட்படுத்தப்பட வேண்டும் என்று புகார் கொடுத்தேன். அதற்கு பின்பு காவல்துறையின் நடவடிக்கை, அது காவல்துறையின் பொறுப்பு, அவர்கள் விசாரித்திருக்க வேண்டும். இன்னொன்று, அவர்களோட ஃபேஸ்புக்கை போய் பார்த்தீர்கள் என்றால் எத்தகைய கருத்துக்கள் பரப்பப்பட்டிருக்கிறது என்பதையும் எப்படிப்பட்ட பின்புலத்தில் இருந்து அவர்கள் வந்திருக்கிறார்கள் என்பதையும் எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும். ஏதோ பாஜக எதிர்த்து கோஷம் போட்டா எல்லாரும் சேர்ந்து சந்தோஷமா கோஷம் போடுறதுன்ற, இது தேசியம், தேசிய பாதுகாப்பு, இதை உறுதி செய்ய வேண்டும். அதற்காக நான் எந்த தியாகத்தையும் செய்ய தயார். இன்னும் சொல்றேன், நான் எந்த தவறும் செய்யல. யாராக இருந்தாலும் இதை விட மோசமாக நடந்திருப்பார்கள். நான் விமானத்திற்குள்ள ஒரு வார்த்தை பேசல, விமானத்துக்கு வெளியே வந்து நான் ஒரு வார்த்தை பேசல. ஏனென்றால் நான் சமூக அக்கறை உள்ளவள், மற்றவர்களை பற்றி எனக்கு கவலை இருக்கிறது. ஆனால் அவர்களெல்லாம் அப்படி நடந்து கொள்ளவில்லை. அதனால் நான் செய்தது சரி. விசாரிக்கட்டும் போலீஸ், அவங்க பின்புலத்தை தெரிந்து கொள்ளட்டும், ஒன்று இல்லைன்னா விடுவிக்கட்டும், ஏதாவது பிரச்சனை இருந்தால் நடவடிக்கை எடுக்கட்டும்.
மேடம், இப்போ தமிழக அரசியல் கட்சி
மேடம், விமானத்துல சண்டை போட்டதுக்காக அவங்க மேல வந்து போலீசார் வழக்கு பதிவு செய்வது எந்த விதத்துல நியாயம்?
தலைவர்கள் எல்லாருமே வந்து அந்த வழக்கு நீங்க கொடுத்த புகாரை திரும்ப பெறணும் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க திரும்ப பெறுவீங்களா?
நான் கேட்கிறேன், இல்லை நான் அதே அரசியல் கட்சி தலைவர்கள்ட்ட கேட்கிறேன், அண்ணன் ஸ்டாலின்ட்ட கேட்கிறேன், அவருடைய ட்விட்டரை நான் கடுமையாக கண்டிக்கிறேன். ஒரு அரசியல் கட்சி
எல்லாருக்கும் பேச்சு உரிமையும் இருக்கு.
தலைவர் எதிர்த்து கோஷம் போட்டால் உங்களுக்கு அவ்வளோ மகிழ்ச்சியா இருக்குதா? நீங்க உங்களை எதிர்த்து பேசினா மெட்ரோ ட்ரெயினில் வந்தவங்களை அடிச்சவங்க நீங்க. நீங்க எந்த அளவிற்கு தினகரன் அலுவலகத்தை எரிச்சவங்க நீங்க. கருத்து சுதந்திரம் எங்க போச்சு? நாங்க அப்படிலாம் செய்யலைங்க. எனக்கு எதிராக, என் கட்சிக்கு எதிராக ஒரு கோஷம் போட்டிருக்காங்க பொது வழியில், அதுவும் பயணிகளுக்கு மத்தியில், விமானத்திற்கு உள்ளே.
மறுபடியும் இங்கே பதிவு செய்கிறேன், விமானத்திற்கு உள்ளே நடப்பது மிக தவறு. சட்ட விதிகளின் முறை இது மிக தவறு.
மேடம்
ஆக
விமானத்துல வந்து பயணம் செய்யறவங்களுக்கு வந்து கீழே போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து வழக்கு பதிவு பண்றது எந்த விதத்துல
எப்ப கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க? எப்ப கொடுத்தாங்க? எப்ப கொடுத்துருக்காங்க? அப்படி அவங்க சம்பவம் நடந்தால் உடனே கொடுத்துருக்கணும்.
இந்த சம்பவம் நடந்த பிறகு
எல்லா லாயர்ஸையும் வர வச்சு சாயந்தரம் கொடுத்துருக்காங்க. எப்ப கொடுக்குறாங்க? எப்ப கொடுத்துருக்காங்க? எதையெல்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்க?
விமானம் தொடர்புடைய பிரச்சனைக்கு வந்து விமான பாதுகாப்பு சட்டம்னு ஒன்று இருக்கு, அதுபடி அவங்க நடவடிக்கை எடுக்கலாம். அதுக்காக போலீஸ்ல வந்து தமிழிசையோட அழுத்தம் காரணமா வழக்கு பதிவு செய்ய சரியா?
இல்லை, நான் விமானத்துறையில தான் நான் வந்து ஏர்போர்ட் அத்தாரிட்டி தான் எனது கம்ப்ளைண்ட்டை பதிவு செய்தேன். அவங்க விசாரணை செய்து எங்கே நடவடிக்கை எடுக்கணுமோ எடுத்திருக்காங்க.
மேடம் அது இல்லாம வந்து
அதனால நான் கேட்குறேன், அவங்க நான் என்னோட எதிர்ப்பை பதிவு செய்கிறது எனக்கு ஜனநாயக உரிமை இருக்கா இல்லையா? பதில் சொல்லுங்க. எனக்கு விமானத்துல அமைதியா பயணம் செய்யறதுக்கு உரிமை இருக்கா இல்லையா?
அதற்காக இல்ல, அதுக்காக வந்து இந்த போலீஸ் கம்ப்ளைண்ட் பண்ணி இந்த விமான பாதுகாப்பு சட்டத்துல எடுக்கலாம்.
அப்ப உங்களுக்கு எதிராக நான் விமான என்னோட கம்ப்ளைண்ட்டை பாருங்க. நான் ஏர்போர்ட் அத்தாரிட்டி தான் நான் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். அவங்க அதற்கு மேலே என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ எடுத்திருப்பாங்க.
இல்ல மேடம், அதாவது
அப்போ அவர் மாத்திரம் போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாமா?
ஸ்டாலின் சார் என்ன மேம், ஸ்டாலின் சார் என்ன சொல்றாரு?
இல்லை, நான் வாங்க மாட்டேன்.
மேம், ஸ்டாலின் சார் என்ன சொல்றாருன்னா, it's democratic country, யார் வேணாலும் பேச்சுரிமை இருக்குங்கிறது.
சரி, அதான் ஃப்ளைட்டுக்குள்ளையா?
மேடம்
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். ஃப்ளைட்டுக்குள்ளையா? உங்கள் வீட்டுக்குள்ளே வந்து சத்தம் போடுவாங்களா? பேச்சுரிமைனா இருக்கட்டுங்க. இதே மாதிரி ஒரு மேடை போடட்டும், அவங்களும் பேசட்டும், நானும் பேசுகிறேன். வெளியே வரட்டும், பர்மிஷன் வாங்கட்டும், நானும் பேசுகிறேன், அவங்களும் பேசுகிறேன். நீங்களே ஒரு விமானத்தில் போகிறீங்க, உங்களை எதிர்த்து ஒருத்தர் பக்கத்தில் உட்காந்து கோஷம் போட்டுட்டு இருந்தால் நீங்கள் டாலரேட் பண்ணுவீங்களா? அதற்கென்று ஒரு இடம் இருக்கிறது, பேச்சுரிமை இருக்கிறது, அதற்கென்று ஒரு தளம் இருக்கிறது, அதற்கென்று ஒரு இடம் இருக்கிறது. அதனால நான் சொல்றேன், இதே அரசியல் கட்சி தலைவர்களை எதிர்த்து கோஷம் போட்டா அவர்கள் எப்படி சும்மா இருப்பார்களா என்பது எனது கருத்து. இன்னும் சொல்ல போனா பேச்சுரிமை இருக்கிறது, பேச்சுரிமை நிச்சயமாக இருக்கிறது. அதற்கென்று ஒரு காலம் இருக்கிறது, அதற்கென்று ஒரு இடம் இருக்கிறது, அதற்கென்று ஒரு நேரமும் இருக்கிறது.
மேடம் அதாவது வந்து பயங்கர ஆயுதங்களுடன் பொதுமக்களை அச்சுறுத்திய மாணவர்களை வந்து போலீசார் வந்து எத்தனையோ விஷயத்துல வந்து வான் பண்ணி விட்டுருக்காங்க. ஆனா இந்த ஒரு ஆராய்ச்சி மாணவியை வந்து ஜெயிலில் தன்னது தமிழிசையோட தாக்கத்தினாலதான் இதை பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி கட்சி தலைவர்கள் வந்து சொல்றாங்க.
காவல்துறையிட்ட கேளுங்க, நான் விசாரணைக்கல.
வான் பண்ணி விட்டுருக்கலாமே அப்படின்னு ஃபீல் பண்றாங்க.
நான் அது காவல்துறையிட்ட கேளுங்க, ஏன்ட்ட ஏன் கேட்குறீங்க?
இல்லை உங்களுடைய அழுத்தம்ன்றாங்க.
எனது புகார் அழுத்தம் போய் கொடுத்துட்டு இருந்தேன்னா, புகார் கொடுத்துட்டு நான் என்னோட வேலை, புகார் கொடுத்துட்டு நான் எனது வேலையை பார்க்க போயிட்டேன். நான் புகார் கொடுத்துட்டு நான் இன்னும் அழுத்தம் கொடுக்கணும், வேற மாதிரிலாம் கொடுத்துருக்கலாம். நான் நேரடியாக ஒரு புகார் கொடுத்து விட்டு, நான் பத்திரிகை சகோதரர்கள் தம்பி மேலே எனக்கு சில வருத்தம், எப்படியெல்லாமோ பதிவு போடுறீங்க, ஆனால் நேரடியாக ஒருத்தங்களை உங்கள் சகோதரியையோ யாரையோ யாரையோ இழுத்து பேசிக்கொண்டே இருந்தால், பரிகசித்து கொண்டே இருந்தால் இப்படி தான் நடந்துப்பீங்களா? அதனால் நான் சட்ட விதிகளுக்கு உட்பட்டு தான் நடந்து கொண்டேன். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. தவறான கருத்து நீங்கள் அவங்களோட பின்புலத்தை பாருங்கள், அவ்வளோதான் எனது கருத்து.